ஐயா, ஆந்திரர்களும் தமிழர்களும் இப்போ தனித்தனி மொழிவாரி மாநிலங்கள் கேட்குறாங்களே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமா அவங்க கேட்கறதுல நியாயம் இருக்கு, அது நியாயமான கோரிக்கை தான் அப்படின்னு சொல்றாரு. இது வரைக்கும் சரியா தானே இருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் உங்க தலைமையில நீதி கட்சி கூட்டம் நடக்கும்போது மட்டும் உள்ள இருக்கிற பிறமொழியாளன் கேட்டான் அப்படின்னு உடனே அப்படியே மொத்தமா பல்ட்டி அடிச்சுட்டு தமிழர்கள் தங்களுடைய உரிமைக்காக எழுப்பிய முழக்கமான தமிழ்நாடு தமிழருக்கே என்ற முழக்கத்தை திராவிட நாடு திராவிடருக்கே அப்படின்னு மாத்திக்கிட்டீங்க. முதல்ல இந்த முழக்கத்தை மாத்திர உரிமையை உங்களுக்கு யார் கொடுத்தா? இந்த முழக்கத்தை நீங்களா உருவாக்குனீங்க? இந்த முழக்கத்தை உருவாக்கியது தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் உருவாக்கிய ஆதி திராவிட மகாஜன சபையின் வாலிபர் கழகம். அந்த கழகத்தோட முழக்கம் இது. உங்களை கூப்பிட்டு கூட்டம் நடத்தினாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல அங்க போய் கூட்டத்துல கலந்துக்கிட்டு அங்கிருந்து அந்த முழக்கத்தை சுட்டுக்கிட்டு வந்துட்டு என்னமோ நீங்களே அந்த முழக்கத்தை கண்டுபிடிச்ச மாதிரி உங்களுடைய தொண்டர்கள் இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில வேற ஒரு மொழிக்காரன் கேட்டான் அப்படின்னு அந்த முழக்கத்தையும் மாத்திக்கிட்டீங்க.